எல்லா உடன்பிறப்புகளுக்கும் காலை வணக்கம். மாட்டு பொங்கலை முன்னிட்டு நமது தமிழர்கள் அந்தமானில் ஆண்டாண்டு கோலப்போட்டி, விளையாட்டு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் அனைத்தும் விசேஷமாக நடத்தி கொண்டு வருவார்கள். அதில் ஒரு பங்காக மாட்டுப் பொங்கல் விசேஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று முதலே நடந்து ஆரம்பமாகிவிட்டது மாட்டுப் பொங்கலுக்காக. அதில் பெரும் பொங்கலுக்கு தமிழர் சங்கத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மாட்டுப் பொங்கல் கமிட்டியாக ஒரு தனிப்பிரிவு கிடையாது, எல்லாம் ஒன்றுதான். அதிகமாக விளையாட்டுகள், போட்டிகள், விசேஷங்கள் இருப்பதனால தனித்தனி குரூப்பாக அமைச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாம் ஒரே கமிட்டி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பெரும்பொங்கல் இருக்கு, காணும் பொங்கல் இருக்கு, திருவள்ளுவர் கிளப்பு இருக்கு. அதனால வந்து எல்லாம் ஒவ்வொரு பங்கெடுத்து நடத்தினாக்கா ஈஸியாக வேலைகள் முடியும், எல்லாம் பார்க்கலான்ட்டு இது மாட்டுப் பொங்கல் கமிட்டி ஒரு தனியாக நடத்துவாங்க. அது நேற்றுலேருந்து மாட்டுப் பொங்கலுக்கான ஒரு விசேஷம், கபடி போட்டிகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கும் கபடி போட்டி இருக்குது. இதில் காலையிலேயே பெண்மணிகள் 7 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. 7, 7:30 மணிக்கு. அப்போ வந்து கடும் வெயில், காலையிலேயே நல்ல வெயிலுங்க. பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த வெயிலில் பெண்மணிகள். ஆனால் இந்த ஆண்டு புதுசாக மாட்டுப் பொங்கலுக்கு கோல போட்டி நடைபெறுகிறது. ஆனால் பெரும்பொங்கலுக்கு நேற்று போகி பண்டிகை அன்னைக்கு கோல போட்டிகள் நடந்துருச்சு. எப்போதும் வருஷ வருஷம் நடக்கிறது நடந்துருச்சு. இது மாட்டு பொங்கலுக்கு புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் பாருங்க, பெண்மணிகள் காலையிலேயே, ஏன்னா காலையிலேனாக்கா உங்களுக்கு கபடி போட்டி நடத்தணும், பல போட்டிகள் நடத்தணும், நேரம் கிடைக்காது. அதனால குறைவாக இருப்பதனால காலையிலேயே ஆரம்பிச்சாச்சு. காலையிலே பெண்மணிகள் வந்து kolam போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் விறுவிறுப்பாக வெயில், வேர்வை அதையும் பார்க்காம மக்கள் kolam போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு டென்ஷன், ஏன்னா டைமிங் அரை மணி நேரத்தில் உங்களுக்கு கோலங்கள் போட்டு முடிக்கணும். சரியாக ஒரு நிமிஷம் கூட அங்கிட்டு போக முடியாது. கரெக்டாக அந்த நிமிஷம் இருக்கவும் இது முடிச்சிடணும்.
நடத்துகிற பாருங்கள், எல்லாம் ஒரே டென்ஷனாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி எப்படி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாடலாக ஒவ்வொரு டிசைனாக கலர் கலராக போட்டுக்கிட்டு இருக்காங்க. சாய போடுற சல்லினால் வச்சு சலிக்கிறாங்க. ஏன்னா ரோடு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் லெவல் இல்லாததுனால அது மாவு சரியாக பிடிக்கல. ஃபஸ்ட்டில் சாக் பீஸால் வரைஞ்சிக்கிட்டாங்க. வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து வண்ணம் தீட்டுறாங்க. நல்ல ஒரு வித்தியாசமான போட்டி தான். இந்த ஊரை பொறுத்தளவு எல்லா லாங்குவேஜ்காரங்களும் இருக்காங்க. தெலுங்குலேருந்து, தமிழ்லேருந்து, ராஞ்சிலேருந்து, மலையாளத்துலேருந்து, பெங்காலிலேருந்து, தமிழ்லேருந்து, எல்லா லாங்குவேஜ், அதர்ஸ் லாங்குவேஜ் எல்லாமே கலந்துக்கிறாங்க. இது வந்து உங்கள் பண்டிகை எங்கள் பண்டிகைன்னு பார்க்காம எல்லாருமே ஆர்வத்தோடு கலந்துக்கிறாங்க. வண்ணம் தீட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். கூட்டம் காலையிலேயே 7 மணினால இன்னைக்கு ஸ்கூல் லீவு இல்லை, அதனால பிள்ளைங்களெல்லாம் ரெடி பண்ணி விடுறதுனால மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் பார்ட்டிசிபெண்ட் பண்ணுறதுங்க குறைவு தான். ஏன்னா முதல் ஆண்டு இந்த இதில் மாட்டுப் பொங்கல் கமிட்டி நடத்துறது, அதனால உங்களுக்கு ஆள்களும் குறைவு. ரெண்டாவது பெண்மணிகளுக்கு நேரம் கிடைக்கிறது இல்லை. காலையில் 7 மணிக்கு காலையில் சாப்பாடு செய்யணும், பிள்ளைங்களை அனுப்பணும், ஸ்கூல் அனுப்பணும். அதனால நேரம் கிடைக்காததுனால வந்திருக்காங்க. அடுத்த ஆண்டு டைம் செட் பண்ணி எந்தெந்த போட்டி எந்தெந்த நேரத்தில் செய்யலாம், எல்லாருக்கும் வசதியாக இருக்கிற மாதிரி செய்வாங்க கமிட்டி. மாடு, மயில், கரும்பு, பொங்கப்பானை எல்லாம் ஒவ்வொரு கோலத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம தமிழருடைய பண்பாட்டை எடுத்து காட்டுற அளவுக்கு வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பரு. ஏன்னா வரைஞ்சி முடித்த பிறகு அவங்கவுங்க ஒரு இடத்துல சேர்ந்துடணும். இது வந்து அந்த kolam, இந்த kolam, இது ஏன் கோலம்னுட்டு யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா சர்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க ஆள்க, மேடங்க வருவாங்க. அவங்க எந்த தீர்ப்போ அந்த அதுதான். ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது, சொந்தம் இருக்கலாம், பந்தம் இருக்கலாம், சொந்தக்காரங்க இருக்கலாம், தெரிஞ்சவங்க இருக்கலாம், மார்க் அப்படி போட்டுருவாங்க. அதனால அப்படியெல்லாம் இருக்காது. எல்லாம் வரைஞ்ச பிறகு ஒரு ஓரமாக வந்துடுவாங்க எல்லாரும். அதுக்கப்புறம்தான் அவங்களே வருவாங்க சர்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு. லேட்டாகி தான் வருவாங்க. அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க, இது என் பொண்ணு வரைஞ்சது, என் பிள்ளை வரைஞ்சது, என் சொந்தக்காரங்க வரைஞ்சது, தெரிஞ்சவங்க வரைஞ்சது, அவங்களுக்கு தெரியாது. அவங்க கரெக்டாக அந்த நம்பர் படி 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 7ஆம் நம்பரு அவங்க மார்க் போட்டுருவாங்க. மார்க் அதிகம் யாருக்கு இருக்கோ அவங்க வின் ஆகுறது. அது இன்னைக்கு மாட்டு பொங்கல் கமிட்டி 3 மணி கபடி போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு.
அதுக்கடுத்து உங்களுக்கு விளையாட்டு போட்டிகள், நிறைய விளையாட்டு போட்டிகள் இருக்குது. அந்த இதெல்லாம் முடிஞ்ச பிறகு சீஃப் கெஸ்டெல்லாம் வருவாங்க. அவங்க வந்து இன்னைக்கு ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. அதில் யார் வின்னர், ரன்னர் யாருன்னு தெரியும். அதில் உங்களுக்கும் பிடிச்ச கோலங்கள் இருக்கலாம். இதில் இன்னைக்கு குறைவானது தான், 7-8 பேர் தான் வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நல்ல கோலமோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுபடி உங்களுடைய சாய்ஸ் படி இன்னைக்கு சட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல எந்த kolam நல்லது பாருங்கள். எல்லாம் நான் விரிவாக காட்டியிருக்கேன் ஒவ்வொரு கோலத்தையும். எந்த kolam உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, 3ஆம் நம்பரு, 4ஆம் நம்பரு, அதுபடி இன்னைக்கு ப்ரைஸு கொடுக்குறாங்களா பார்க்கலாம். உங்கள் சர்ச்மெண்ட்டு எப்படி கரெக்டாக இருக்கா, இல்லை இவங்க வந்து தனியாக கொடுத்துருக்காங்களான்னு பார்க்கலாம். ஏன்னா வெயில் ரொம்ப வெயிலுங்க. காலையிலே பாருங்கள் 7-8 மணி, 7 மணி, 7, 7:30க்கு ஆரம்பிச்சு 7:30க்கு ஆரம்பித்தது. கரெக்டாக 8 மணிக்கு முடியும். எல்லாம் விறுவிறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அகல் விளக்கு, சூரியன், பொங்கப்பானை, மாடு, கரும்பு எல்லாம் ஒரே கோலத்தில் அடங்கியிருக்கு. தமிழருடைய பண்பாட்டை விரிவாக்கம் பண்ணுற மாதிரி எல்லாருடைய கோலத்திலையும் ஒவ்வொரு எடுத்துக்காட்டு இருக்கு. ஒவ்வொரு பாருங்க, இதில் மயில், பொங்கப்பானை, பூவு, கரும்பு, சூரியன் எல்லாமே இந்த கோலத்துலையும் அடங்கியிருக்கு. அதனால ஒவ்வொரு கோலமும் ஒவ்வொரு இதை எடுத்துக்காட்டுது. பாருங்க, இந்த கோலத்தை பாருங்க, கோயில்களில் எல்லாம் மேலே வரைஞ்சிருக்கும். அது மாதிரி ஒரு விசித்திரமாக ஒரு வித்தியாசமாக வரைகிறாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு நேரம் குறைவு, அதனால உங்களுக்கு வந்து கோலங்கள் கொஞ்சம் டென்ஷன், எப்படி வருகிறது, அப்படி வருகிறது, அப்படி வருகிறது, இப்படி வருகிறது, அதனால வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுறாங்க. இது முதல்ல எடுத்தது, அதை நான் இடையில போட்ட கோலத்தை பாருங்க. இந்த kolam பெரிய kolam ஆகிட்டு இருக்கு, வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே தெலுங்கு, மலையாளம், தமிழ், ராஞ்சி, பெங்காலி எல்லாருமே வருகிறாங்க. நல்லாயிருக்கும், நல்ல வித்தியாசமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது அடுத்த ஆண்டு இன்னைக்கு 7-8 பேர் வருகிறாங்கன்னாக்கா அடுத்த ஆண்டு 80 பேர் கிட்ட. இடம் நிறைய, லொக்கேஷன் நல்ல இடம் இருக்குது உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்த ஆண்டு 100-150 பேர் ஒரே டயத்தில் வருகிற மாதிரி ஏற்பாடு பண்ணுவாங்க, கமிட்டி பேசியிருக்காங்க. இது வந்து பெண்மணிகளுக்கு ஒரு நல்லது. எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும், எடுத்துக்கணும், வரணும். ஏன்னா ஒவ்வொரு டேலண்ட்டும் ஒவ்வொரு ஆள்கள்கிட்ட ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த டேலண்ட் வெளியில் வந்தால் தான் அடுத்தவங்களும் வர்ற ஜெனரேஷன் சின்ன பிள்ளைங்க ஆஹா நம்மளும் வரையணும் என்னட்டு நம்ம தமிழ் பண்பாடு சீர்குலையாது. இது தமிழர் பண்பாடுன்னு கிடையாது, எல்லாருக்குமே உள்ளது தான். எல்லா லாங்குவேஜுக்காரங்களும் கோலங்கள் வரைஞ்சால் வீட்டில் அவ்வளோ அழகாக இருக்கும் வாசலுக்கு முன்னாடி. அதனால எல்லாருமே அடுத்த வருஷமும் எல்லாரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும், கலந்துக்கணும், உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். வயசான பாட்டிகள் எல்லாம் சொல்லி போய் கலந்துக்க சொல்லணும். நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். வீட்லேயே உட்காந்துருக்கக்கூடாது வெக்கப்பட்டுக்கிட்டு நான் என்ன வரைகிறேன் நான் என்ன அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. இதுல எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி பெரிய ஆள்கள்கிட்ட ஒரு ப்ரைஸ் வாங்குறது எல்லாருக்கும் கொடுத்து வச்ச கிடைக்காது. அதனால எல்லாருமே வந்து கலந்துங்க, எந்த போட்டியாக இருந்தாலும் கலந்துக்கணும். அப்போ தான் நம்மளுடைய டேலண்ட்டை காட்டலாம். உங்களுடைய டேலண்ட்டை காட்டினதுனால என்ன ஆகும், உங்களுடைய பிள்ளைங்க ஆஹா அம்மா ப்ரைஸ் வாங்கியிருக்கு, நம்மளும் வாங்கணும், நம்மளும் நல்லா கோலங்கள் போடணும், போட்டிகள் விளையாடணும், எல்லா விளையாட்டுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், ப்ரைஸ் வாங்கணும், பெரிய ஆள்கிட்ட ப்ரைஸ் வாங்கணும் இதுன்னுட்டு ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள் மனசில் தோணும். அதனால இது வந்து எல்லாருக்கும் முன்னாடி எப்படி போடுறது எப்படி என்ன அது நினைக்காதீங்க. உங்களுடைய டேலண்ட்டை காட்டுங்க. அது நல்ல இருக்கா எப்படியா இருக்குது அது அவங்க டிசிஷன் பண்ணுவாங்க. அதனால் எந்த டிசிஷனுமே அவங்க பெரிய ஆளுங்க எடுக்கிறது. அதனால நீங்கள் உங்களுடைய வேலையை நீங்கள் போட்டுருங்க. பாருங்கள், இதுவும் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எடுத்தது. வீடியோவில் கொஞ்சம் இடம் மாறி போயிடுச்சு. பாருங்கள், இனி உங்களுக்கு எந்த கோலமோ பிடிச்சிருக்கு அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக கமாண்டில் நீங்கள் சொல்லணும், எந்த kolam பிடிச்சிருக்குன்னுட்டு. உங்களுடைய சாய்ஸ் இவங்களுடைய சாய்ஸ் ஒன்றா இருக்கான்னு பார்க்கணும். முடிச்சிட்டாங்க, இவங்க kolam போட்டு எழுந்திரிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டைமும் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு கோலமும் 8ஆம் நம்பரு, 9ஆம் நம்பரு, 7ஆம் நம்பரு, அதுக்கடுத்து 6, 5. வீடியோ எடுத்தாலும் வந்து கிளியராக எடுக்கலை. 3ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, சூரியன் வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க லாஸ்ட் எண்டிங்கு. 2ஆம் நம்பரு, கூட்டங்கள் நல்ல கூட்டங்க. காலையிலேயே எல்லாம் ஆர்வத்தோடு வந்துட்டாங்க, வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வித்தியாசமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு மனசில் படப்படப்பு, டென்ஷனு, அவங்க முன்னாடி போட்டுருவாங்களோ, டைம் முடிஞ்சு போயிடுச்சோ என்னட்டு. அதனால் வந்து நம்ம வீட்டிலன்னா நல்லா பொறுமையாக அமைதியாக போடுவோம். இவங்க அர்ஜென்ட் அர்ஜென்ட்டு போடுறாங்க. நீங்கள் சாய்ஸ் பண்ணுங்கள் எந்த kolam இது. 1 நம்பருங்க, இது 1ஆம் நம்பர் kolam பாருங்கள். அதுக்கு அடுத்தது வீடியோ 2ஆம் நம்பர் kolam வந்து உங்களுக்கு மாடு, பொங்கப்பானை, சூரியன், கரும்பு எல்லாமே இருக்குது. கேமராமேன் நல்லா சுற்றி காட்டுறாரு. இது 2ஆம் நம்பர் kolam. பொங்கப்பானை இருக்குது, மாடு இருக்குது, பூக்கள் இருக்குது, மயில் இருக்குது, கரும்பு இருக்குது, சூரியன் உதிக்குது. இது 3ஆம் நம்பர் kolam. இது 4ஆம் நம்பர் kolam. இதுலேயும் பொங்கப்பானை, மாடு, அகல் விளக்கு, கரும்பு, சூரியன் எல்லாத்தையும் காட்டுது. எல்லாமே ஒரு கோலத்தில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்ட்டிசிபேண்ட் பண்ணுற ஆள் இல்லை இடையில. இது வந்து உங்களுக்கு இருக்காங்க. இது கம்ப்ளீட் ஆகலை, கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டைம் கிடைக்காததுனால உங்களுக்கு வந்து பாதி எழுதுறாங்க. இது எத்தனை நம்பர் kolam? 8. இது 9ஆம் நம்பர். 9 பேர் பார்ட்டிசிபேண்ட் பண்ணுறாங்க. 9னா இடையில உங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை, அதனால் 8 பேர் தான் டோட்டல். நேற்று உங்களுக்கு வந்து தமிழர் சங்கத்தில் நடந்துச்சு. நிறைய பேர் போகி பண்டிகை அன்னைக்கு. அது ஆண்டாண்டு கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து மாட்டுப் பொங்கலில் முதல் தடவைனால உங்களுக்கு மக்களுக்கு அவ்வளவு தெரியப்படுத்தலை. தெரியும் இருந்தும் ரொம்ப பேருக்கு புதுசு, முதல் ஆண்டு நடத்துகிறாங்களோ நடத்தலையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப பேர் வீட்டிலேயே உட்காந்துட்டாங்க. ரெண்டாவது உங்களுக்கு காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பிள்ளைங்களை ஸ்கூலில் அனுப்பணும், சாப்பாடு கொடுக்கணும், போகணுன்ட்டு அதனாலையும் காரணங்கள் இருக்கலாம்.
இது மாதிரி எல்லா இடத்துல எங்கே போட்டி நடந்தாலும் தாய்மார்கள், பெண்மணிகள் எல்லோருமே போய் கலந்துங்க. கலந்து உங்களுடைய டேலண்டை காட்டுங்க. அப்போ தான் உங்களுடைய குழந்தைகளும் இது மாதிரி இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, ப்ரைஸ் வாங்குவாங்க. உங்கள் பேர் எங்கள் அம்மாவும் இதே டயத்தில் வரைஞ்சாங்க, ப்ரைஸ் வாங்கினாங்க, நானும் வாங்குறேன் என்னட்டு பெருமையாக பேசுவாங்க. உங்களுடைய பெருமைகளும் எடுத்து சொல்லுவாங்க. அதனால் யாரும் தவற விடாதீங்க. மாட்டுப்பொங்கல் என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் ஈவினிங் ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் இருக்குது. அதே மாதிரி கம்யூனிட்டி தமிழர் சங்கத்தில் எல்லா போட்டிக்கான ப்ரைஸ் எல்லாம் உண்டு. அதே மாதிரி கல்ச்சுரல் ப்ரோக்ராம், வித்தியாசம் வித்தியாசமான கல்ச்சுரல் எல்லா லாங்குவேஜும் இருக்கும் உங்களுக்கு. எந்த லாங்குவேஜும் இல்லைன்னு இல்லை, எல்லா லாங்குவேஜ்லேயும் மக்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நல்லா இனிமையாக இருக்கும். கடல் கடந்து அந்தமான்லேயும் north andaman இல் இப்படி ஒரு இது மக்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க ஆண்டாண்டு. அதனால் யாருமே பாருங்கள், நம்ம மக்கள் விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்ம மக்களுக்கு நீங்களும் லைக் பண்ணுங்கள், உற்சாகம் கொடுங்க, இதில் கமாண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு kolam வரைகிறத வந்து எடுத்தால் ரொம்ப நேரமாகும். அதனால ஒவ்வொரு கோலமும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கு. ஃபைனல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், டைமிங் முடிஞ்சுது. இந்த பாருங்கள், ஒவ்வொரு கோலமும் பாருங்கள், ஃபைனல் முடிஞ்சுது. எல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க. ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. வந்துட்டு அவங்க சாய்ஸ் பண்ணி எந்த kolam நல்லாயிருக்கு, என்ன மார்க் அடிப்படையில் நம்பர் அடிப்படையில் கொடுப்பாங்க. நீங்களும் இதைய கண்டிப்பாக இந்த கோலத்தை சாய்ஸ் பண்ணுங்கள். எது நல்ல kolam, எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பாருங்கள். வாழ்த்துக்கள். மாட்டுப்பொங்கல். நன்றி.